முறை.
புழுங்கல் அரிசி ஒரு கிலோ, வெல்லம் அரை கிலோ, தேங்காய், ஏலக்காய் இவை அனைத்தையும் மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்துக்கின்னு அதை கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும்.
ம் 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 ம்
அதாவது வடை சுடுற மாவு பதத்துக்கு இருக்கணும்.
ம்
அதை வச்சுட்டு ஒரு வாணல் எடுத்துன்னு அந்த வாணலில் நூறு கிராம் எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய் சூடான
ம்
எந்த எண்ணெய் ஊற்றணும்?
உடனே
ம் ம்
சூடான உடனே இந்த மாவை எடுத்து அதில் ஊற்றணும். ஊற்றி முடி ஊற்றி முடிஞ்சதுக்கப்புறம்
என்ன ஆச்சுமா?
ம்
இதை கிண்டணும். ஸ்லோவில் வச்சுட்டு கிண்டினே இருக்கணும். பதத்துக்கு வர வரையும் இதை கிண்டணும். பதத்துக்கு வர வரையும் இதை கலாரினே இருக்கணும். அப்படியே
கலரணுமா கிண்டணுமா?
ரெண்டும் ஒன்று தான்.
ம் சரி.
கொழுக்கட்டை பதத்துக்கு வரும் வரை கிண்டணும்.
ம்
ம் ம் சரி, அடுத்தது
கை வலிக்குது.
ஆ கிண்டினே இருக்கல, கை வலிக்குதுன்னு வலிக்காதானா?
கடாயமா
டே அது இன்னும் வரணும் மேடம் பதத்துக்கு.
இன்னும் பதத்துக்கு வரல, வருது. கை வலி வருது.
உங்களுக்கு
பச்சரிசி கொழுக்கட்டை தயாராகி கொண்டிருக்கிறது.
ஒரு படி ஊர்லாச்சியா
ஆ, புழுங்கலரிசி கொழுக்கட்டை
ஆமாம்மா.
பதத்துக்கு வந்து விட்டது கொழுக்கட்டை.
ம்
புழுங்கலரிசி கொழுக்கட்டை பதம் வந்து விட்டது.
குடு குடு நான் கலர்
ம் அடுப்பு வச்சிருப்பாங்க. பதம் வந்து விட்டது. ம் தயார் நிலையில் உள்ளது
கலாரி போ. ஏமா இப்போ
மேலே லைன் பண்ணிக்கலாம், அதை எழுது.
புழுங்கலரிசி கொழுக்கட்டை. மாவை கிளறி விட்டார்கள். ஆ இன்னும் இன்னும் ஒரு இரண்டு ரவுண்டு கிண்ட வேண்டும்.
அது தப்பா ஃபோன் நம்பர் எழுதி அப்புறம் கன்ஃபியூஸ் ஆகாது.
நன்றாக கிண்டியவுடன் அதை கொஞ்சம் கட்டை ரெடி.
இப்படி வந்து வெளிச்சத்தை காட்டினா கொழுக்கட்டை.
ம் கொழுக்கட்டை ரெடியாகி விட்டது. புழுங்கலரிசி கொழுக்கட்டை இனிமேல் டேஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டியது தான். பார்த்தீங்களா, ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் பார்க்க வேண்டியது தான்.